வாங்க சார், அனைவருக்கு வணக்கம். நம்ம UZHAVAN REAL ESTATEல அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு பார்க்கலாம் சார். இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு சார். சூப்பரான ஒரு சைட்டு சார். ரைட்டுங்களா? இது இந்த இந்த சைட்டு வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேல்மருவத்தூர் டு வந்தவாசி அந்த ரோட்டில் எக்ஸாக்டாக இருக்குது, பக்கத்தில் தான் சார் இருக்குது. ரைட்டுங்களா? இந்த சைட்டை பற்றின விவரம் வேணும்னா என்னுடைய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கிளியரன்ஸாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் சார். ரைட்டுங்களா? இதுக்கு வந்து ரோடு ரோடு வந்து கிடையாது. ஜஸ்ட் அந்த ரோட்டில் இருந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து சைட்டு வந்து இருக்குது சார். அந்த ரோடோடைய அகலத்துக்கு வந்து இந்த சைட்டு வந்து இருக்குது. கரெக்டாக அந்த ரோடோடைய அகலம் எவ்வளோ நமக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி இந்த ரோடோடைய அகலம் வந்து நமக்கு கிடைக்கும் சார். ரைட்டுங்களா? லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். சப்போஸ் நான் வந்து அந்த வழியை வந்து காமிச்சிருக்கேன். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன் சார். பாருங்கள், சூப்பராக இருக்கும். சைட்டு வந்து க்ளீன் பண்ணணும் சார். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு விவசாயம் பண்ணாமல். ரொம்ப நாளாக ஆச்சுன்னு சொல்கிறத விட வருஷம் கணக்காக ஆச்சு சார். ஏன்னா கொஞ்சம் விற்க போகிறதுன்றதுனால அப்படியே வந்து போட்டுட்டாங்க. அதனால் வந்து சைட்டில் எதுவும் விவசாயம் எதுவும் பண்ணலை சார். ரைட்டுங்களா? சூப்பரான ஒரு சாயில் சார். இதில் வந்து ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம். இல்லை விவசாயம் பண்ணணும், நெல் பயிர் போடணும், கரும்பு அந்த மாதிரியெல்லாம் போடணும் அப்படின்னு சொன்னால் கூட போட்டுக்கலாம் சார். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பூமி. கடலக்காய் பயிர் அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். ஒன்றும் இது இல்லை சார். சூப்பராக இருக்கும் சார். ஒரே ஸ்கொயராக இருக்கும். அதே மாதிரி மேலே வந்து ஹைடெக்ஸ் லைனோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது சார். சூப்பராக நல்லா ஒரே ஸ்கொயராக இருக்கக்கூடிய ஒரு பூமி தான் சார். ரைட்டுங்களா? கரெக்டாக மேல்மருவத்தூர்லேருந்து நமக்கு எக்ஸாக்டாக எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்து வரும் சார். ஆமாங்க சார். இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு முன்னாடி இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் சைட்டு கூப்பிட்டு போய் காட்டுறேன். ரைட்டுங்களா? மேலும் எங்களோட வீடியோ பார்க்கணுன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.